இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வதக்கவும் வேண்டாம், ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கவும் வேண்டாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி போட்டு குக்கரை மூடி நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆனதும் அதில் இருக்கிற தண்ணியை டோட்டலாக ஃபில்டர் பண்ணிவிட்டு கரண்டியாலேயே லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதை திரும்ப இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியில் ஊற்றிடலாம். இப்போது அரை ஸ்பூன் மட்டும் ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் கடலை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி இந்த கிரேவியில் ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கினீங்கன்னா நம்மளோட கிரேவி ரெடி. இன்றைக்கி இந்த கிரேவியை நான் தோசை கூட பேர் பண்ணியிருக்கேன். இது தோசை, இட்லின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.